நான் யார் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இந்த கேள்வி இல்லாத ஆன்மீகம் இல்லை. யாராக இருந்தாலும் இந்த கேள்வியை டச் பண்ணாதவங்க யாருமே இல்லை. அப்போ இந்த கேள்வி உங்களில் யாருக்காவது வந்திருக்கா?
நிறைய டைம் வந்தது அதான்.
வந்திருக்குங்களா? ஓகே. அது நமக்கு வந்து நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நாம் ஏன் வந்தோம் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே நிறையா பேர்த்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வராதவங்க யாராவது இருக்கீங்களா? வராதவங்க யாருமே கிடையாது. இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் வந்து ஒரு கேள்வி வருது. இந்த கேள்வி எப்பெல்லாம் வரும்னு பாருங்கள். இந்த நான் யார், நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு துன்பம் வரும்போது வரும்.
ஆரம்பத்துல துன்பம் வரும்போது வந்தது. அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து அதே தான்.
எந்த குழந்தையுமே இந்த கேள்வி கேட்காது. குழந்தைகிட்ட ஒரு கேள்வியே இருக்காது. நம்ம வந்து துன்பப்படும் போது, ஒரு கஷ்டப்படும் போது தான் நாம் யார், நாம் ஏன் இங்கே வந்தோம், நான் யாருங்கிற கேள்வி அப்போ தான் வரும். இந்த கேள்வி வந்தால் கூட பார்த்தீங்கன்னா வேதங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீ ஆன்மா, ஆன்மாவினுடைய சொரூபம் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது, சாஸ்திரங்கள்லாம் அப்படி சொல்லுது. ஆன்மீக பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் ஆன்மாவின் சொரூபம், அது தெரியாமல் இருக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் இருக்காது. நீங்கள் எப்போ நீங்கள் ஆன்மாவினுடைய சொரூபமாக உங்களை தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்படி தெரிஞ்சு விட்டு உங்களுக்கு ஒரு துன்பமும் இருக்காது, எல்லாமே கனவு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சரி, அப்படி ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு முயற்சி பண்ணோம்னா யாராலுமே அது வந்து நான் உணர்வு பூர்வமாக ஆன்மா உணர்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆன்மா உணர்வு பூர்வமாக உணரவும் முடியல. கஷ்டத்தை உணர்றோம், வலியை உணர்றோம், மகிழ்ச்சியை உணர்றோம். ஆனால் ஆன்மானா எப்படி இருக்கும், நான் தான் ஆன்மானா எப்படி உணர்றது அப்படின்னு யாருக்குமே தெரியல. சரி, இதுக்கு எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு வேதங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னா வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஆன்மானாவே என்ன சொல்கிறோம், ஆன்மா நீரில் நனையாது, நெருப்பில் வேகாது இப்படிலாம் சொல்லிடுது. ஆன்மானா நீரில் நனை, அதுக்கு வந்து ஒரு அது வந்து பரிசுத்தமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, நீரில் நனையாது நெருப்பில் வேகாது அதெல்லாம் ஓகே, எப்படி நான் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா வேதங்கள் என்ன சொல்லுது, இந்த மனசை கொண்டு ஆன்மாவை அறிய முடியாது, மனசுனால அறியறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்றுச்சு. இந்த உடம்பை வச்சும் ஆன்மாவை அறிய முடியாது.
ஆனால் இந்த ரெண்டு தான் நம்மகிட்ட இருக்குது. ஒன்று இந்த உடம்பு இருக்குது, இன்னொன்று நம்ம மனசு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டை வச்சு அறிய முடியாதுன்னு வேற சொல்லிடுச்சு. சரி, ரெண்டை வச்சு அறிய முடியாதுன்னா அப்போ எப்படி தான் அறியறது? அறியறதுக்கான வழி என்ன அப்படின்னு பார்த்தா வேதங்களே சொல்லுது, ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழி? ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிக. முதல்ல நமக்கு ஆன்மானாவே என்னன்னு தெரியல. அது எப்படி அறியறதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிக அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. இது எப்படி ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறியறது? இப்போ என்னன்னா, ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறிக அப்படிங்கிறத விட இப்போ இந்த நான் யாருங்கிற கேள்வி ஆன்மாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆன்மா பரிசுத்தமாக தான் இருக்குது. இப்போ பிரச்சனை இருக்கிறது யாருக்கு? இந்த மனசுக்கு தான் பிரச்சனை இருக்குது, நமக்கு தானே பிரச்சனை இருக்குது. அந்த நான் யாருன்னு கேட்குறது ஆன்மா கேட்குதா, மனசு கேட்குதா? ஆன்மாவுக்கு அப்படி தன்னை யாருன்னு அறிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ நம்ம ஆன்மாங்கிறதையே என்ன பண்ணலாம்? ஆன்மாங்கிறத ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கு தான் வரேன்னு நினைப்பேன். ஆன்மாவை ஓரமாக வச்சிடலாம். இந்த நான் யாருன்னு கேட்குறது எது கேட்குதுன்னா நம்ம மனசு தான் கேட்குது. அப்போ இந்த மனசுக்கு தான் என்ன தேவைப்படுது? பதில் தேவைப்படுது, தீர்வு தேவைப்படுது. ஆன்மாவுக்கு தேவையில்லை. உண்மையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான் இந்த மனசு. மூலமே ஆன்மா தான். ஆன்மா நமக்கு எல்லா உணர்வுமே ஆன்ம உணர்வு தான். நான் ஆன்மா உணரணும் உணரணுங்கிறோம்ல, எல்லாமே ஆன்மா தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடல் இருக்குது. கடல் தான், தண்ணி தான் ஆன்மான்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு தண்ணி தான் ஆன்மான்னு வச்சுங்களேன். கடல் இருக்குது. அலை என்ன பண்ணுது? தண்ணின்னு ஒன்று இருக்குதான், நான் அதை கண்டுபிடிக்கிறேன்னு அலை என்ன பண்ணுது? அங்கேயும் இங்கே அலைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அதுதான், அதுவும் தண்ணி தாங்கிறது அதுக்கு தெரியல. தண்ணியினுடைய எழுச்சி தான் என்னங்க? அலை என்பது தண்ணியினுடைய எழுச்சி தான் அலை. அது எப்போ தேடுறதை நிறுத்துதோ என்ன பண்ணும்? அது அலையாக இல்லாமல் தேடுறதை நிறுத்தும் போது என்ன ஆகிடும்னா தண்ணியாக மாறிடும். அப்போ நம்ம எல்லாருமே ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான். மைண்டுங்கிறதே ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான். அப்போ வந்து மைண்டு என்ன பண்ணுது? நாம் யாருன்னு புரிஞ்சுக்கணும். மைண்டு தான் கேள்வி கேட்குது. மைண்டு கேள்வி கேட்டு அது பதில் வந்து தேடிக்கிட்டு இருக்கு.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு Jeevamani மற்றும் சரவணன் அவர்கள் இணைந்து நடத்தும் 2 நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 30/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.